அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளியிலே நாம் பார்க்க இருப்பது இறைவன் சந்நிதி. இயற்கை தன்னை ரசி என்று சொல்வதில்லை, இறைவனும் தன்னை துதி என்று என்றும் வேண்டுவதில்லை. நாம் தான் அனுபவம் மூலம் இன்பத்தை உணர வேண்டும். பிறப்பு, இறப்பு, பாவம், புண்ணியம் என்று இருப்பதால் தான் மனிதனின் ஒவ்வொரு செயலும் கவனத்தோடு செய்ய வேண்டியுள்ளது. செயலுக்கு பின் விளைவு உண்டல்லவா? இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பவர்களை இறைவன் ஒருபோதும் கைவிடுவதில்லை. கடலில் கலங்கி நிற்பவனுக்கு கலங்கரை விளக்கு துணை. அதுபோல வாழ்க்கையில் கலங்கி நிற்பவனுக்கு அந்த ஆண்டவனே துணை என்று வாழ்ந்தால் என்றும் வாழ்க்கையில் வெற்றிதான். இந்த பதிவு பயனுள்ளதாக இருப்பின் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சிந்தனை துளியிலே நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.